வணக்கம் நான் ராமசுப்ரமணியன் திருவான்மையூர்லேருந்து பேசுகிறேன் குருபியோ நமகா பொது உரிமை மூர்த்தி ஐயாவுக்கு என்னோடய வணக்கங்கள் எல்லா ஆசிரியருக்கும் என் வணக்கங்கள் கோச்சு மனோகர் சாருக்கும் என்னோடய வணக்கம் நான் வந்து இங்கே அரஸ் அஸ்ட்ராலஜி கற்றுக்க வந்தது வந்து ஒரு தெரியணும் அதை பற்றி என்ன தெரியணும் எனக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாதுங்கிறத வச்சு தான் நான் வந்தேன் ஆனால் ஐயாவோட ஒரு இன்டர்வியூ கேட்கும்போது அதுலேருந்து ஊன்றப்பட்டு அப்படியே ஒரு காந்த மாதிரி பிடிச்சிட்டாரு அவர் அந்த ஒரு இன்டர்வியூ கேட்டதுலயே ரொம்ப கான்ஃபிடென்ஸ் வந்துடுது பதினஞ்சு நாள்ல செய்ய முடியும் சொல்லி தர முடியும் கற்றுக்க முடியும் பலன் பார்க்க முடியும்னால அது ஒரு பெரிய ஊந்தலாக இருந்தது அது நம்மளாலேயே பார்க்க முடியும் இப்படி சொல்றாரு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் சேர்ந்து அந்த அறுபத்தி நாலு வீடியோஸும் பார்த்தோன்னே நமக்கே ரொம்ப கான்ஃபிடென்ஸ் ஓ நம்மளால பண்ண முடியும் அப்படி தான் பண்ணியிருந்தாங்க ஸ்ட்ரக்சராக பண்ணியிருந்தாங்க அப்படின்னு அப்புறம் பேசிக் கிளாஸ் ஒவ்வொரு கிளாஸும் ஆங்ஸைட்டி கூட்டிகிட்டே இருக்கும் நாளைக்கு என்ன வரப்போகுது நாளைக்கு என்ன வரப்போகுது அப்படின்னு ஒவ்வொரு கிளாஸும் ஓவ் கிளாஸ் தான் இப்படிலாம் அவன் பண்ண முடியுமா அப்படின்னு அதை ஓகே நம்ம ஒரு பேசிக் கிளாஸ் கற்றுப்போம் அஸ்ட்ராலஜினா என்னென்னு பார்ப்போம் அப்படின்னு தான் வந்தது பேசிக் கிளாஸ் வந்து முடித்தோடனே இது போகாது அப்படியே அடுத்த லெவல் போகணும் அட்வான்ஸ் லெவல் போகணும் அப்படின்னு தான் தோணியது அட்வான்ஸ் பேசிக் கிளாஸில் பத்து வருஷம் நம்ம பார்க்குறோம் மேல் மேல் வாரியாக பார்ப்போம் பத்து வருஷத்துக்கு பார்க்கலாம் அட்வான்ஸ் கிளாஸில் இன்னும் சூப்பர் ஸ்பெசிஃபிக் மைக்ரோஸ்கோபிக் வியூவில் பார்த்து ஒரு வருஷம் பார்த்து எப்படி இருக்குது ரொம்ப க்ளோஸாக பார்க்க முடியுது அவங்களோட சாஃப்ட்வேர் அது வந்து எப்படின்னா இப்படிலாம் பண்ண முடியுமா சாஃப்ட்வேர் அப்படின்னு தான் தோணும் நம்மளோட டைம் அதுக்கு எவ்வளோ எடுத்துக்கணும்னா அந்த நாலு டேட்டா இன்புட் பண்ணணும் பேர் டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த் ப்ளேஸ் ஆஃப் பர்த் இதுக்கு எடுத்துக்கிற நேரம் தான் ஜாஸ்தி இதை இன்புட் பண்ணுற நேரம்தான் அது டேட்டா ஜென்ரேட் பண்ணுறது ஒரு செகண்டு எல்லாமே வந்துடும் அதில் அதை பார்த்தாச்சுன்னா நமக்கு அதுலேருந்து பலன் வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு சொல்லிடலாம் அந்த அளவுக்கு ஒரு டீட்டெயில்டு ஒன் இதெல்லாம் எப்படி சாத்தியம் தெரியல அது குருவால் தான் முடியும் நினைக்கிறேன் ஏன்னா இதெல்லாம் ஒரு ரெண்டு டிஃப்ரெண்ட் இது அவங்க புரிய வச்சு அதை பண்ணி அவ்வளோ காம்பினேஷன்ஸ் பிரம்மாண்டம் இது இதில் ஒரு இன்சிடென்ட் சொல்லணும் ரெண்டு நாள் முன்னாடி என்ன ஆச்சுன்னா ஒருத்தங்க ஜாதகம் கொடுத்துருந்தாங்க ஒரு லேடி அவங்க மூணு கேள்வி கேட்டிருந்தாங்க நார்மல் ஹெல்த்து வெளிநாடு இது மாதிரி மூணு கேள்வி கேட்டு அவங்க ஜாதகத்தை பார்த்தோன்னே எனக்கு வேற ஒரு விஷயம் புரிஞ்சுது அதில் காமிச்சு கொடுத்தது அதில் அவங்க கேட்ட கேள்வி பார்த்து சொல்லிட்டு கேட்டேன் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டேன் அவங்க அது வரைக்கும் சொல்லவே இல்லை அவங்க அதை பற்றி கேட்கவும் இல்லை ஆனால் அவங்களுக்குள்ள மனசுக்குள்ள வருத்தம் இருந்தது அது அது தெரிஞ்சுக்கணும்னு தான் வந்தாங்க ஆனால் அதை சொல்லுறதுக்கு என்னமோ தடை இருந்தது இல்லை பார்ப்போம் இவங்க சொல்கிறாங்களா பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தாங்களா தெரியல நாம அதை எடுத்து சொன்னோன்னு அப்படியே ஷாக் அது வந்து உடனே ஆமாம் சார் சொல்லிட்டு டீட்டெயிலாக கொடுத்து அப்புறம் அவங்களோட ஹஸ்பண்டோட திங் கொடுத்து பார்த்து அதுக்கு தீர்வும் சொன்னோம் நம்ம ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு அதுக்கு எப்போ தீர்வாகும் என்ன ஏன் இந்த மாதிரி பண்ணோம் நிறைய பேருக்கு மண்டையில் நிறைய பிரச்சனைகள் அதை ஓடிட்டே இருக்கும் ஸோ அதெல்லாம் கிளாரிஃபை ஆச்சு ரொம்ப சந்தோஷம் இதெல்லாமே வந்து குருவோட ஷேரிங் ஆஃப் நாலேஜ் தான் இல்லைன்னா இதெல்லாம் நடக்க சாத்தியமே இல்லை எனக்குலாம் ரெண்டு கிளாஸ் பண்ணிட்டு இவ்வளோ பெரிய விஷயம்லாம் நம்ம வந்து ஈஸியாக சொல்ல முடியறது அப்படின்னா அது வேற என்ன இருக்கும் குருவோட கரெக்ஷன் தான் இது எனக்கு இது இதுக்கு வாய்ப்பு கொடுத்த குருவுக்கு சொல்லி கொடுத்த அத்தனை ஆசிரியர்களுக்கும் ஏதாவது கேள்விகள் இருந்துன்னாக்க அதை வந்து கேட்க கேட்கும்போது கோச்சுகள் கிளியர் பண்ணுறதும் எல்லாருக்கும் என்னோட சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒவ்வொருத்தரும் அவங்களோட ஈடுபாடு அதை நம்ம புரிஞ்சுக்கணும்னு அவங்க பிரயத்தனப்பட்டது எல்லாமே என்ன சொல்றது இதுக்கு வார்த்தைகளே இல்லை பெரிய விஷயம் எனக்கு இது கிடைச்சது குடுப்பினேன் இந்த மாதிரி ஒரு கிளாஸ்ல ஜாயின் பண்ணி குரு கீழே இருந்தது ரொம்ப சந்தோஷம் கண்டிப்பாக நான் என்னோடய சக்ஸஸ் எல்லாமே குரு சொல்கிற மாதிரி எல்லாமே அவருக்கு அர்ப்பணம் அவரோ அவரை சேர்ந்தது தான் நான் ஒரு கருவி அவர் அவரோட வாய்ஸ் அவ்வளோதான் ஒரு கருவி ஆனால் எல்லாமே குருவுக்கு தான் சமர்ப்பணம் ரொம்ப நன்றி ஸ்ரீ குருபியோ தான் வணக்கம் தேங்க்ஸ்